யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு ஒரு appreciation கொடுக்குறாங்க. நீங்கள் சூப்பர், இப்படி பண்ணிட்டீங்க, அப்படி பண்ணிட்டீங்க, வாவ் கிரேட், சூப்பர் சூப்பர், செம மாசு கெத்து அப்படின்னு உங்களை அப்படியே அள்ளி அப்படியே அடுத்த அப்படியே தூக்குறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்குள்ள ஜஸ்ட் பாஸ் நிறுத்தி, இந்த appreciation எனக்கு தானா, நான் உண்மையாகவே இந்த அப்ரிஷியேஷனுக்கு தகுதியானவன் தானா, இவங்க ஓவரா என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்களா, இந்த ஓவரா ஒருவேளை அப்ரிஷியேட் பண்ணாங்கன்னா அதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது, அவங்களுடைய தூண்டுதல் எதனால், அதுக்கு அவங்க என்ன ரிசல்ட் எதிர்பார்க்குறாங்க ஏன்ட்ட இருந்து அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து பார்த்தா போதும். ஏன்னா அப்ரிஷியேஷனுங்கிறது ஒரு பெரிய டூல், வாழ்க்கைக்கான முக்கியமான ஒரு டூல். அந்த appreciation நம்ம ரிசீவ் பண்ணுறோம் இல்லையா, ரிசீவ் பண்ணும் பொழுது சாதாரணமாகவே எல்லா மனிதனுக்கும் உள்ள ஒரு இயல்பு என்னன்னா ஒரு போதை வந்துடும். வாவ், நம்மளை பாராட்டுறாங்க, வாவ் சூப்பர் அப்படின்னு அந்த போதைக்குள்ள மூழ்கிடுவோம். எப்படி ஒரு எறும்போ அல்லது இந்த இனிப்பை சார்ந்த பூச்சிகள் எல்லாம் உள்ள போய் முங்கிரும் பார்த்தீங்களா, இறந்துரும். அங்க அதுபோல மனிதனும் அப்படி இந்த ஓவர் அப்ரிசியேஷனுங்கிற போதைக்குள்ள விழுந்து அடுத்த கட்ட ஆக்ஷன், அதுக்கடுத்து Mind யோசிக்கக்கூடிய விஷயங்கள், பாடி யோசிக்கக்கூடிய விஷயங்கள், ஆக்ஷனை நோக்கி, நல்ல ஆக்ஷனை நோக்கி, நம்முடைய வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய விஷயங்கள் ஸ்லோவாயிடும். அங்கே ஒரே ஒரு நிமிஷம், இங்கே ஒருத்தர் உங்களுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாரு, சம் எக்ஸ் சம் ஒயிட்டை அப்ரிஷியேட் பண்ணுறாரு, ஒய்ங்கிறது உங்கள் பேர், உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணுறாரு. அங்கேருந்து விலகி வந்து, கொஞ்சம் தூரம் விலகி வந்து இவர் இவரை அப்ரிஷியேட் பண்ணுறார், இவர் இவரை அப்ரிஷியேட் பண்ணுறார், இதற்கான காரணம் சரிதானா, முறைதானா, ஓகே அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஓகே குட் அப்படின்னு நீங்களே உங்களை இங்கிருந்துக்கிட்டே, ஒருத்தர் இங்கே கொடுக்குறாரு இல்லையா அப்ரிசியேஷனை, நீங்கள் இங்கேருந்தே உங்களுக்கும் appreciation கொடுத்துக்கலாம். கொஞ்சம் விலகி இருந்து ஒரு டிவி பார்க்குற மாதிரி நீங்கள் அந்த appreciation நிகழ்ச்சியை விலகி நின்று பார்த்துக்கலாம். இல்லை இவர் வந்து இங்கேருந்து வஞ்ச புகழ்ச்சியாகவோ ஆஹா ஓஹோ ஏஹே அப்படின்னு அள்ளுறாரு, அள்ளி அள்ளி விடுறாரு. அப்போனா நீங்கள் இங்கே இருக்கிற, நீங்கள் விலகி நிற்கிற நீங்கள் என்ன செய்யணும்? ஏய் தம்பி சின்ராசு, ரொம்ப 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 அமைதி அமைதி, வேற மாதிரி இருக்கு பார்த்துக்கோ, அவருடைய எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கு, ஜாக்கிரதையா இரு ராஜா அப்படின்னு விலகி நின்று உங்களுக்கு நீங்களே எச்சரிக்கை கொடுக்கலாம். விலகி நின்று நம்மை நாமே எச்சரித்தல், நம்மை நாமே பாதுகாப்பாக வைத்திருத்தல். ஏன்னா அப்ரிசியேஷனும் ஒரு விதமான போதை தான். அளவுக்கு அதிகமாயிடுச்சுன்னா ரொம்ப அதிகமான போதை. appreciation வரும் பொழுது இது எதற்காக, அப்படின்னு ஒரு தடவை மட்டும் ஒரு கொஸ்டினை நாம நமக்குள்ளேயே விதைச்சிட்டோம்னா, அந்த appreciation கொஞ்சம் filter பண்ணி, எஸ் ஆமாம் ஆமாம் அப்படின்னா சரி ஓகே எடுத்துக்கலாம், வேண்டாம்னா வேண்டாம், filter பண்ணியாச்சு. filter நீங்கள் filter பண்ணுறீங்க, filter பண்ண தேவையில்லாத தூக்கி கீழே போடுறோம்ல, அந்த மாதிரி தேவையில்லாத அப்ரிசியேஷனை தூக்கி வெளியே போட்டுடலாம். நம்மளுடைய வாழ்க்கையும் அழகாக இருக்கும், வளமாக இருக்கும். தேவையில்லாத அப்ரிசியேஷனுக்குள்ளே போய் நம்ம மூழ்கி விழுந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி ஆக்ஷன்லாம் மாறி நம்மளுடைய ஆட்டிடியூட் மாறி நம்மளுடைய பிஹேவியர் சேஞ்ச் ஆகி அதெல்லாமே நம்ம உஷாராக இருந்திருக்கலாம். நன்றி, மகிழ்ச்சி. நான் உங்கள் நண்பன் ஆல்ஃபா சின்னராஜா. மனங்கள் மலரட்டும். Thank you.